பார்த்துட்டிங்களா, நான் புதுசாக பீச் ஹவுஸ் ஒன்று பார்த்து ரேட் பேசிக்கிட்டு வந்ததுனால அந்த சந்தோஷமான விஷயத்த போயிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அவருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாம் வந்து ரோஹிணி வந்த நேரம், அவள் வந்ததுனால தான் உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்ட ரோஹிணி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலுமே வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டு எல்லாம் ஓகே தான், ஆனால் என்னோடய கதை உண்மையான கதை தெரிஞ்சால் மனோஜ் இப்போ பாராட்டுற மாதிரி என்னை நல்லா பாராட்டுவானா, என்னை நல்லா பார்த்துவானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே சோகத்தில் இருக்காங்க. அதே இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா மீனாவுமே வந்துட்டு பூ ஆர்டர் வந்து நல்லபடியாக பணம் கொடுத்ததுனால ஓனரெல்லாம் கூப்பிட்டு பாராட்டுறாங்க. நீ டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருக்கம்மா, இதே மாதிரி மேலும் மேலும் பண்ணு, நான் உனக்கு ஆர்டர் எல்லாத்தையும் பிடிச்சி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்து வர்றாரு. முத்துக்கிட்ட இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுனால முத்துவுமே வந்து பாராட்டுறாரு. ஆனால் மீனா வந்து நம்மளோட அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா வர வர அவள் இனிமேல் நம்மளை மதிப்பாளா இல்லையான்னு தெரில. காசு புதுசாக பார்த்ததுனால தலகாணம் அதிகமாயிருச்சு அவளுக்கு, அதனால தான் நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்றா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவருமே வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இப்படி நம்ம சீரியல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குது. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.